வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாவத்தெல்லாம் நான் இதெல்லாம் இந்த பாவம்லாம் செய்யக்கூடாதவைம்மா, இதெல்லாம் செய்யக்கூடாது நம்ம. அதெல்லாம் தான் நமக்கு கர்மாவாக மாறுறது, சரிங்களா? மேக்சிமம் நம்ம வந்து நம்ம ரொம்ப அவாய்ட் பண்ணணும். என்னென்ன பாவம்லாம் நம்ம செய்யக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். பெற்றவங்களை எப்படியா இருந்தாலும் நம்ம பெற்றவங்களை நம்ம வந்து பார்க்கணும். அவங்க நமக்கு செய்கிறாங்க செய்யலை அது வேறு விஷயம். சில பேர் செய்வாங்க, சில பேர் மனசே வராது பெற்றவங்களுக்கே, புரியுதுங்களா? நம்ம கடமையை நம்ம செஞ்சிடணும் ஒன்று. ரெண்டாவது, அதை நம்ம அதை நம்ம பார்க்காத விட்டோம்னு வச்சுங்களேன், அதுவும் ஒரு பாவம்தான் நமக்கு வந்து சேரும். அப்போல்லாம் அடுத்தவங்க வீட்டு கதையெல்லாம் நம்ம பேசுகிறோம் இல்லை, நம்ம பேசுகிறோம்ல, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. அதுவும் ஒரு பாவம்தான். அது நமக்கே நம்ம தலை சும, அது அது எதுக்கு நம்ம பேசணும்? அப்படியும் பேசக்கூடாது. அடுத்தவங்க வீட்டு கதையை நம்ம எடுத்து பேசுகிறோன்னு வச்சிங்களேன், அதுவே நமக்கு வந்து ஒரு பாவத்தை தான் சேர்த்து கொடுக்கும். அடுத்து நம்மளை நம்பி வந்த மனைவியை கண்ணீர் விட விடக்கூடாது கணவன், அதுவும் ஒரு பாவம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க பிறந்த வீட்டில் விட்டுட்டு நம்ம கணவன் க திருமணம் முடிஞ்ச உடனே நம்பி இவர் கூட வராங்க. நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கள வந்து கஷ்டப்படுத்தினா அதுவும் தீர்க்க முடியாத பாவம் ஆண்களுக்கு. அதை செய்யவே கூடாது, சரிங்களா? அப்போல விலங்குகளை வந்து விலங்குகளை வந்து துன்புறுத்தவே கூடாது. உங்களால் முடிஞ்சால் போடுங்க, ஏதாவது உங்கள் கையில் கிடச்சிதுன்னா ஒரு சாப்பாடு வைக்கிறது, ஒரு காக்காய்க்கு பிஸ்கெட் வைக்கிறது, எதையாவது நம்ம கையில் கிடச்சது அதுங்களுக்கு தரலாம். ஆனால் அதுங்களை வந்து அடிக்கிறது, மாடாக இருந்தாலும் அடிக்கிறது, நாயாக இருந்தாலும் துரத்துறது, அதெல்லாம் செய்யவே கூடாது. அமைதியாக இருந்துடலாம். அதை விட உங்களால் முடியலையா அமைதியாக இருந்துருங்க. இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சோம்னு வச்சுங்களேன், அதுவும் ஒரு பாவம்தான், சரிங்களா? அடுத்து நம்ம இந்த சொத்து பிரச்சனைலாம் இருக்குது பார்த்தீங்களா, தம்பிங்க அண்ணன் தம்பிங்களுக்குள்ள அவங்க வந்து அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்போ நிறைய பிரச்சனை தானே வருது. ஆனால் அந்த சொத்தை வந்து தன் அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் நல்லா தாய் தகப்பன் சம்பாதிச்சதை சமமாக எடுத்துக்கிட்டால் அதனுடைய அந்த பிரச்சனை நமக்கு எந்த பாவமும் வந்து சேராது, நம்ம நல்லா இருப்போம். ஆனால் அதே சமயத்தில் ஒருத்தன் வந்து ரொம்ப ஏமாளியாக இருப்பான், ஒருத்தன் ரொம்ப சூழ்ச்சிக்காராக இருப்பான். ஆனால் அதை ஏமாற்றணும்னு நினைக்கிறான்னா ஒருத்தன், அவன் வந்து அவன் குடும்பமே பாவ இதுக்கு தள்ளப்படும். சரிங்களா? அதை அந்த செயலை மட்டும் நம்ம செய்யவே கூடாது. உடன்பிறப்புகளுக்கு நம்ம என்ன நமக்கு அதை நம்ம கொடுத்தெடுத்து அவங்க சந்தோஷமாக நமக்கு கொடுத்தாங்கன்னா அதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவங்கள நம்ம ஏமாத்துறது அது வந்து ரொம்ப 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 பாய பாவப்பட்ட செயல். அதுக்கு வந்து தீ கர்மாவில் வந்து அதுக்கு இதுவே இல்லை. அதுக்கு அதை அனுபவிச்சுத்தான் ஆகணும். அப்படி ஒரு பாவம் அது. அந்த பாவத்தை நம்ம செய்யவே கூடாது. நம்ம வந்து அதை விட நம்ம வேண்டான்னு விட்டுட்டோன்னு வச்சுங்களேன், நீ அதை விட பணக்காராவே இருப்ப. நீ உனக்கு நீ கோடீஸ்வரனா கூட இருப்ப. ஆனால் கூட பிறந்தவனுங்களை ஏமாற்றவே கூடாது. இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த விதத்தில் அந்த பாவத்தை செய்யக்கூடாது. இந்த பாவம்லாம் நம்ம செஞ்சோம்னா நமக்கு அடு மறு ஜென்மத்தில் என்ன கர்மா வந்து நமக்கு சேரும்னா அது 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 வந் அந்த கர்மா சேர்த்து வைக்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய நமக்கு பிறவி கொடுப்பு கொடுக்கத்தே. நம்ம எதுவாக போய் பிறப்போன்றது அந்த கர்மாவை பொறுத்து தான். அதை நம்ம வந்து இப்போவே அவாய்ட் பண்ணிடலாம்ல. இதெல்லாம் செய்யக்கூடாதவை. இந்த பாவங்கள்லாம் நம்ம செய்யாத அவாய்ட் பண்ணோம்னா நம்ம முக்கியமாக பாவத்தை சேர்க்க வேண்டாமே. கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாமல் செஞ்சது ஏதோ தெரியல, ஆனால் தெரிஞ்சு செய்ய வேண்டாம்ல. அது பிடி உங்களுக்கு இதை வந்து தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இதை எனக்கு பாவம் மட்டும் நம்ம இதெல்லாம் செய்யவே கூடாது. சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கம்மா. தேங்க்யூம்மா.